ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவ.கு. சத்தியசீலன் சாரை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
சார், ஆடி மாசத்துல நம்ம நிறைய ஆன்மீக விஷயங்களா பார்த்துட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி. அதாவது இந்த மாசம் ஆடி மாதம் முழுவதும் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய ராசிகள்னா யார் யார் சார்?
ஓகேம்மா. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுக்கு வந்து நினைக்கக்கூடிய எண்ணங்களை செயல்களை வந்து வெற்றியாக்கி கொடுக்கக்கூடியது சூரிய பகவான் தான். அந்த ஜோதிடத்துல வந்து சூரியனை வந்து மாத பலனுக்குரியவராகவும் சந்திரனை வந்து நாள் மற்றும் நேரத்திற்குரிய பலனுக்குரியவராகவும் நம்ம என்ன பண்ணுவோம்னா எடுத்து கொடுப்போம்.
ம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப சூரிய பகவான் நின்ற இடம் யாருக்கெல்லாம் ஃபேவரா இருக்கிறதோ அது எல்லாமே அதிர்ஷ்டத்திற்குரிய ராசிகள் அப்படின்னே சொல்லலாம். அதாவது முயற்சி குறைவாக இருந்தாலும் அதிர்ஷ்டத்தை, அதிர்ஷ்டம்னா என்னன்னா வரவுகளை நம்ம எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ட்ரிபிளா பெறுவதற்கான வாய்ப்புகளுக்குரிய முதல் அதிர்ஷ்டகரமான ராசி இந்த ஆடி மாதத்துல கன்னியா ராசி தான்.
ம். ம். கிடைக்கும். கன்னிராசி.
கன்னியா ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் என்பது ரொம்ப ஒரு ஃபேவரபிளான மாதம்.
ம்.
தான் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு எதிர்பாராத நன்மைகள் திருப்பங்கள் கொடுக்கக்கூடிய மாதமாக கன்னியா மாதம், அதாவது கன்னியா மாதம் என்று சொல்லக்கூடிய ஆஹ் கன்னியா ராசியில வந்து பிறந்தவர்களுக்கு ஆடி மாசத்துல கிடைக்கும்.
ஆடி மாசத்துல கிடைக்கும்.
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் வந்து ஒரு நல்ல ஃபேவரபிளான மாதமாகவே இருக்கும். இவர்கள் இந்த மாத கால காலகட்டத்துல வந்து இறை வழிபாட்டையும் அம்பிகை வழிபாட்டையும் அதிகப்படுத்தி கொண்டால் தந்தையோடு நல்ல சுமூகமாக இருக்கலாம். பொதுவாக விருச்சிக ராசிக்கு எப்பொழுதுமே வந்து தந்தை, தந்தை வழியில் உள்ளவர்கள் எப்போதுமே கொஞ்சம் எதிர்மறையான பலனில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா இருப்பாங்க.
ம். ம்.
இதை வந்து இந்த ஆடி மாத வழிபாட்டின் மூலம் ஓரளவுக்கு நம்மளால என்ன பண்ணிக்க முடியும், சரி செய்து கொள்ள முடியும். அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம். இந்த ரிஷப ராசிக்கு வந்து மிக ஃபேவரபிளான மாதமாக என்ன பண்ணுதுன்னா இந்த ஆடி மாதம் இருக்கிறது. அதாவது வரவுக்கு உட்பட்ட மாதம். வரவுக்கு உட்பட்ட மாதம்னா தான் பொருளாதார ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிக்கு வந்து ரிஷப ராசிக்கு வந்து ஒரு நன்மை கொடுக்கக்கூடிய மாதம். அதற்கு அடுத்தபடியாக மீன ராசி. இந்த மீன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் வந்து நிறைய நற்பலன்கள், அதிலும் குறிப்பாக குலதெய்வத்தினுடைய அனுகிரகம், குழந்தைகளால் நிறைய நல்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் இருக்கிறது. ஆகையினால் இந்த கன்னியா ராசி, விருச்சக ராசி, அதே போன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசி, மீன ராசி, இவர்கள் எல்லாமே இந்த ஆடி மாத காலகட்டத்தில் தன்னுடைய தேவைகளை, தனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அது எல்லாம் வந்து இறைவனிடத்தில் முறையிடும் பொழுது அதற்கு முறையான பதில்கள் இறைவனிடத்திலிருந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை கிரகநிலையாக வைத்திருப்பதினால் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஒரு மடங்கு பலன் இல்லாமல் இரு மடங்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாகவே இருக்கிறது.
மீனராசி.
இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்ப கன்னியா ராசி அப்படின்னு நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா அவர்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வமாக வந்து பாத்தீங்கன்னா புன்னைநல்லூர் மாரியம்மன்.
ம்.
கன்னியா ராசிக்காரர்கள் யாரை வழிபடணும்?
புன்னைநல்லூர் மாரியம்மன்.
புன்னைநல்லூர் மாரியம்மனை இந்த ஆடி மாத காலகட்டத்துல போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப உகந்தது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் யாரை வழிபடணும்னா குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன்.
ஓ!
திருச்செந்தூர் பக்கத்துல குலசேகரப்பட்டினம் இருக்கு இல்லையா, அந்த முத்தாரம்மனுடைய வழிபாடு தந்தை வழி தந்தையால் இருக்கக்கூடிய நன்மைகளை அதிகம் பெற்றுத்தரும்.
குலசேகரப்பட்டினம். ம்.
அதே போல கன்னியா ராசிக்காரர்களுக்கு தொழில் வழியில் லாபம் கிடைக்கிறதுக்கு அது உருவாக்கி கொடுக்கும்.
ம்.
அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபராசிக்காரர்கள் வந்து மிக நன்மையான பலன்களை அணி அணிந்து அடையிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மாங்காடு காமாட்சி அம்மன். இந்த மாங்காடு காமாட்சி அம்மனை வழிபடுவது சால சிறந்தது. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள் வந்து ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பர்வதவர்தினி தாயார் இவங்களை வந்து வழிபடுவது ரொம்ப நல்லது.
மீனராசி.
இந்த ஆடி மாதத்துல ஏதாவது ஒரு நாள்ல வழிபட்டா கூட போதும்.
ம். ம்.
வெள்ளிக்கிழமையில போக முடியலன்னா கூட, ஏன்னா வெள்ளிக்கிழமையில பயங்கர கூட்டமா இருக்கும், ஒரு நிதானமான வழிபாடு என்பது இருக்காது.
ம். மற்ற நாட்கள்ல. ஆமா, ஆமா.
ஸோ ஏதோ ஒரு கிழமைகள்ல, அதிலும் குறிப்பா என்ன பண்ணணும்னா அவர்களுடைய ராசிக்கு உட்பட்ட ஹோரைகள்ல, இப்போ உதாரணமா கன்னி ராசிக்கு என்பது அது புதன் அதிபதி, அப்போ எப்ப தரிசிக்கணும்?
ம். ம். புத ஹோரையில.
புதன் ஹோரையில தரிசிக்கணும். இப்ப விருச்சிக ராசி என்பது செவ்வாய்க்குட்பட்டது, சோ செவ்வாய் ஹோரையில.
ம். செவ்வாய் ஹோரையில.
ரிஷப ராசி வந்து சுக்கிரனுக்கு உட்பட்டது, சோ சுக்கிர ஹோரையில. அதே போல மீன ராசி குருக்கு உட்பட்டது, சோ குரு ஹோரையில. சோ இது எல்லாமே வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ராசிகளாகவும் இருக்கிறது. அந்த ராசிகளுக்குரிய நாதனுக்குரிய ஹோரைகள்ல இந்த தெய்வங்கள் எல்லாம் வழிபட ஓரளவுக்கு ஆடி மாதம் அவர்களுக்கு மேன்மையை கொடுக்கும் மாதமாகவே இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும்.
Okay sir. இப்போ வந்து நான் கேட்ட கொஸ்டினே ஆடி மாதம் அதிர்ஷ்டம் இருக்க போகும் ராசிகள் அப்படின்னு கேட்டேன். நீங்க அழகா நாலு ராசி சொன்னீங்க, என்ன தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ மற்ற ராசிக்காரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இப்போ இவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் சுமாரா நிதானமா தான் இந்த மாசம் போகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அவங்க எல்லாரும் எந்த தெய்வத்தை வழிபடலாம்?
பொதுவாமா ஒரு மனிதனுக்கு உரிய அதிர்ஷ்டத்தினுடைய பலன் என்பது அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உத்வேகம், தசாபுத்தி, இதை பொறுத்து தான் நம்ம முடிவு செய்ய முடியும்.
ம்.
இது வந்து ஒரு பொது பலன், அதனால தான் சொல்றமே தவிர இது ஒரு பொது பலனாக நீங்க எடுத்துக்கணுமே தவிர முழு பலனாக நீங்க என்ன பண்ண வேண்டாம்னா எடுத்துக்க வேண்டாம்.
ம். ம். எடுத்துக்க கூடாது. ஆமா.
இப்போ ஆடி மாதம் என்பது யாருக்கு வந்து கொஞ்சம் எகைன்ஸ்டா இருக்கும் அப்படின்னா கடகராசிக்கு. இப்ப கடகராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு வந்து சூன்ய மாதம்னு பெயர்.
ம். ம்.
கடகராசிக்காரர்கள் இந்த மாதத்துல எந்த விதத்திலும் என்ன பண்ணக்கூடாதுன்னா புதிய முயற்சிகள் எடுப்பதை தவிர்த்தல் நன்று.
எடுக்கக்கூடாது. ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா கும்பராசி, இந்த கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடி மாதம் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஃபேவரபிளாக இருக்காது.
இருக்காது. ம்.
அதே போல வந்து தனுசு ராசி, தனுசு ராசிக்கும் ஆடி மாதம் என்பது அந்த அளவுக்கு ஒரு ஃபேவரபிளா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசி, மகர ராசிக்கும் வந்து ஆடி மாதம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பை தராது.
ம்.
ஸோ இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் மனத்தெளிவோடும் நிதானத்தோடும் இறைவன் மீது தனக்கு மீறி இருக்கக்கூடிய ஒரு சக்தியின் மீது அதிக பற்றுதலோடு இருந்தால் பிரச்சனைகளை ஓரளவுக்கு நம்மளால என்ன பண்ண முடியும்னா ரெக்கவர் பண்ண முடியும்.
ம். ம்.
இப்ப கடக மாசம்னாலே பொதுவா ஆடி மாதத்துல கடகராசினாலே சந்திரனுக்குரியது, எல்லா இடத்துலயுமே அம்பிகை வழிபாடு நடக்கும்.
ம். ஆமா.
ஸோ கடகராசிக்காரர்களுக்கு அது இயற்கையிலே பரிகாரம் ஆயிடும். ஏன்னா அம்பிகை வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறதுனால அது கட்டாயமா கிடைக்கும்.
ம்.
அதே போல கும்பராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல காளி தேவியை வழிபடுவது நன்மை அளிக்கும். ஏன்னா காளி தேவியை வழிபட்டால் சூப்பரான ரிசல்ட் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல கிடைக்கும். அதே போல தனுர் ராசிக்காரர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மிக முக்கியமாக சிவாலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு, தனித்த அம்பிகைக்கு போகக்கூடாது,
சிவபெருமானோடு சமேதமாக.
சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையை வந்து நம்ம தரிசனம் பண்ணும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக முக்கியமா இந்த இப்ப நம்ம சரி இருக்காதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த ராசிக்காரர்கள்லாம் இந்த காலகட்டத்துல வந்து உணவு, நீர், மோர் இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நிறைய தானம் அளிக்கணும்.
ம். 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 தானமா மற்றவர்களுக்கு கொடுக்கணும்.
அதாவது கொடுக்கணும். தனுசு ஆக்கட்டும், மகரமா இருக்கட்டும், கும்பமா இருக்கட்டும், கடகமா இருக்கட்டும், இவர்களெல்லாம் நீர் திரவ உறவுகளை நிறைய பேருக்கு பொதுமக்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அவர்களுடைய கெடுபலனிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.
கடகம்.
இப்ப நான் சொன்ன ராசிகள் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் உதாரணமா இப்ப பெண்கள், மூத்த பெண்கள், இவங்களால எல்லாத்துலயுமே தொந்தரவு இருக்கும். இந்த ராசிகள் எல்லாருக்குமே, இந்த நாலு ராசிக்குமே பெண்கள் அப்படின்னா கொஞ்சம் ஆப்போசிட்டா இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அம்மாவை தவிர.
ஓ! இந்த நான்கு ராசிக்குமே. ம்.
இந்த இந்த ராசிகளுக்கு எல்லாமே கடக ராசிக்கு மட்டும் அம்மா ஃபேவர், மற்ற ராசிகளுக்கு அம்மா எல்லாமே என்னன்னா ஃபேவரா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓ! ம். ம். எதிர்ப்பு தான்.
ஸோ பெண்களால கண்டிப்பா இந்த ராசிகளுக்கு வந்து என்ன இருக்கும்னா பிரச்சனைகள் இருக்கும்.
ம்.
ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் கூட, இந்த ராசியில பெண்களாக இருந்தால் கூட பெண்களால பிரச்சனைகள் ஏற்படும்.
பெண்கள் பெண்களால் பெண்களுக்கும் பிரச்சனை இருக்கும்.
ஆகையினால் இந்த காளி தேவிகளை வழிபாடு செய்யும் பொழுது நல்ல பலன் இருக்குமா. இதை ஃபாலோ பண்ணினாலே போதும்.
கண்டிப்பா சார். ரொம்ப அருமையா சொன்னீங்க. அதிர்ஷ்டம் தரும் ராசிகளும் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி கவனமா இருக்க வேண்டிய ராசிகளும் சொன்னீங்க. சிறப்பான தகவல் சார். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.